கோவையின் ஆசியா நகை கண்காட்சி 2025 இன்று துவங்கியது. கோவையின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நுண்கலை நகை கண்காட்சி மற்றும் விற்பனை ஆசியா நகைகள் கண்காட்சி 2025 கோவை நகரில் சிறப்பு பதிப்பு நடக்கிறது. இது கோவை அவிநாசி ரோட்டில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் நவம்பர் 21 முதல் 23ஆம் தேதி வரை நடக்கிறது. அனைத்து வகையான 50-க்கும் மேற்பட்ட பிராண்ட் வடிவமைப்பு நகைகளை ஒரே கூரையின் கீழ் வாங்க சிறந்த இடமாக இது இருக்கும். தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான தனித்துவமிக்க நகை கண்காட்சியாக ஆசியா நகைகள் கண்காட்சி 2025 கோவையில் உள்ள தி ரெசிடென்சி ஹோட்டலில் வரும் நவம்பர் 21 முதல் 23ஆம் தேதி வரை 55வது பதிப்பாக நடக்கிறது. காலை 10.30 மணி முதல் இரவு 8 மணி வரை கண்காட்சியை பார்வையிடலாம். கோவையில் முதல் முறையாக எப்பொழுதும் கண்டிடாத சிறந்த வடிவமைப்பு நகைகள் தேர்வு செய்யப்பட்டு ஒரே இடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மிகவும் நுண்ணிய வேலைப்பாடுகள் கொண்ட உயர்தரமான பெயர் பெற்ற தங்க மற்றும் வைர நகைகள் இந்த கண்காட்சியில் தனித்துவமிக்க வகையில் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்க அம்சம். நுண்கலை நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய நகைகள் திருமணத்திற்கு ஏற்ற வடிவமைப்புகளுடன் இடம்பெறுகின்றன. அரிய வகை கற்கள், குந்தன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகளும் கோவை நகரில் நடக்கும் மிகவும் நுண்கலை திறன் கொண்ட ஒரு கண்காட்சி தான் ஆசியா நகைகள் கண்காட்சி. அடுத்து வரும் திருமண விழா காலத்திற்கு நகைகள் வாங்கவும் முன்பணம் செலுத்த பதிவு செய்யப்படும் ஒரே இடத்தில் வாய்ப்பளிக்கும் கண்காட்சி. அரிய வகை வைர கற்கள் பதித்த உயர்தர நகைகளை வாங்கவும் உலக தரம் வாய்ந்த நகைகள் இடம்பெறும் தென்னிந்திய அளவிலான கண்காட்சியாக திகழ்கின்றது. பெங்களூர், மும்பை, டில்லி, ஜெய்ப்பூர், ஹைதராபாத், சென்னை மற்றும் கோவையில் முன்னணி அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட நகைகள் இதில் இடம்பெறுகின்றன. இந்திய அளவில் புகழ் வாய்ந்த உலக தரத்தில் வடிவமைப்பு கொண்ட நகைகள் இடம்பெறுகின்றன. Bangalore Gajraj jewellers, Jaipur Emporium, Delhi Sheetal jewellers, Mumbai Neha Creations, Mumbai MK jewels, Kovai Karpagam jewels, Hyderabad Tyra by Tibarumal jewels, Mumbai Diamond jewels, Chennai Anjali, Hyderabad Sati diamonds, Kovai Nikita ராகுல் சில்வர், சென்னை வெள்ளி shop, Mumbai JJC diamonds, Surat Lakshika diamond, Bangalore style Aura, Hyderabad Impex, Balaji PS, Surat 44 கான்சரி மற்றும் பல பிராண்டுகள் பங்கேற்கின்றன. ஆசியா நகைகள் கண்காட்சி 2025 பற்றி தனித்துவமிக்க கலை நயமிக்க அனைவரும் ஆவலோடு எதிர்பார்க்கும் கண்காட்சியாக HRS மீடியாவால் நடத்தப்படும் கண்காட்சி இது. இது குறித்து மேலும் அறிய 9620461919 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.